அந்த கேண்டிடேட்டுக்கு, அந்த எம்பி வரப்போகிற எம்பிக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு மனப்பாங்கு இருக்கணும். அப்படிப்பட்டவர்கிட்ட நீங்கள் ஓட்டு போடுவீங்க. ஏழை மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டத்தில் எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது, மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது, மக்களுக்கு தெரியாது. ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தாங்கன்னா, அவர் ஏதோ ஒரு காரணத்தினால ஆக்சிடென்ட், ஒரு ஹேண்டிகேப்ட் ஆயிடுறாரு, இல்லை இறந்துறாரு அப்படின்னா 2 லட்சம் அன்கண்டிஷனலாக பணம் கொடுத்துருவாங்க. யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சொல்லி இப்போ நிறைய என்ஜிஓ கொடுத்துருவோம். என்ஜிஓ எக்கச்சக்கமாக இருக்காங்க. என்னத்துக்கோசம் இருக்காங்க, என்ன சாதிச்சாங்க, அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கணும். இப்போ வர்ற எம்பி யாராக இருந்தாலும் பொறுப்பு கொடுத்து, டேய் இந்த பகுதிக்கு நீ தான் இன்சூரன்ஸ் பூரா, மெடிக்கல் இன்சூரன்ஸ் பூரா பார்க்கணும். அதே மாதிரி ஏழை குழந்தைகளுக்கு எல்லாம், ஏழை குழந்தைங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு வேணுங்கிற புஸ்தகம், யூனிஃபார்மு, ட்ராவல், அதாவது பஸ் சார்ஜ் எல்லாம் அவங்க கொடுக்கணும். இது எல்லாத்துக்கும் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டத்தில் இருக்குது. இது எடுத்து கொடுக்கணும். அதை எடுத்து கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையே. நம்ம எம்பி எலெக்ஷன் வந்து ஆன உடனே ஒரு கமிட்டி போடணும். அந்த கமிட்டி லோக்கலில் இன்க்ளூடிங் கலெக்டர், கமிஷனர், அந்த மாதிரி பெரிய அதிகாரிகளையும் அந்த கமிட்டியில் போட்டு, இது மாதிரி ரூட்ஸ் ராமசாமி ஐயா மாதிரி யாருக்குமே உள்ளே போட்டு இந்த திட்டங்கள் வகுத்து இந்த திட்டங்களை கரெக்டான டைமுக்கு முடியுதா அப்படின்னு பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு மனப்பாங்கு உள்ள எம்பியா இருக்கணும். மக்கள் சேவை செய்யறதுக்கு உண்டான ஆளுங்களா இருக்கணும். இதுதான் மெயினான குறிக்கோள். அப்புறம் பல இதெல்லாம் வளர்ச்சி, நகர வளர்ச்சிக்கு மெட்ரோ ரயில் திட்டம், இந்த எல்என்டி பைபாஸ் டைரக்ட், அந்த அந்த திட்டங்கள்லாம் பூரா எழுதியிருக்கேன். அது மாதிரி திட்டங்கள்லாம் போட்டு அது அந்த டைமுக்கு கரெக்டாக நடக்கும். இதை பார்க்கணும். இதை ஆமாம், 100% வாக்களிக்கணும். இல்லைன்னா அடிப்பேன். அதையும் போடுங்க.